எதிர்காலம் அப்படிங்கிறதே இமேஜினரி கன்ஸ்ட்ரக்ஷன். ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நாளை காலையில வா, ரெண்டு பேரும் ஒன்னா டீ சாப்பிடலாம், பத்தாம் தேதி வா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். அந்த கடிகாரம் சம்பந்தப்பட்ட காலம் வேற. அது கடிகாரம் எதுக்காக? நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் வாழறதுக்கு ஸ்மூத்தா ஒரு நம்முடைய வாழ்க்கையின் போக்கு நம்ம ஷேர்டு ரியாலிட்டியில, நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிற இந்த ரியாலிட்டியில வாழ்க்கையின் போக்கு கொஞ்சம் சுமூகமா இருக்கணுங்கிறதுக்காக நாம உருவாக்கிக்கிட்டது கடிகாரம் ஐயா. கடிகாரம் கடவுள் ஆகாது, பஞ்சாங்கம் பரமசிவம் ஆகாது. பஞ்சாங்கத்தால் சொல்லப்படும் காலம் நேரம் பரம்பொருளாகாது. நம்முடைய உபயோகத்திற்காக உருவாக்கி கொள்ளப்பட்ட இந்த கடிகாரம் அப்படிங்கிறது வேற. நீங்கள் வாழுகின்ற எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம் வேற. இப்ப நீங்க வாழுகின்ற எதை உங்களுடைய அனுபவமாக வாழுகின்றீர்களோ அந்த எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்காலமே ஏக்கம், பயம், ஏமாறப் போகின்றோம் என்று தெரிந்தும் வைத்திருக்கின்ற ஒரு விதமான ஹோப். நம்பிக்கைங்கிறது பெரிய வார்த்தை, அது கிடையாது, அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேன். ஏமாறப்போகிறோம் என்று தெரிந்தும் குருட்டுத்தனமான அதை ஆழ்ந்து பார்க்க வேண்டாம் என்று நம்மை நாமே கண்களை கட்டி கொண்டிருக்கின்ற குருட்டு நம்பிக்கை. ஆழ்ந்து கேளுங்கள், அதுதான் பிளைண்ட் ஸ்பாட் ஹோப். நல்லா தெரியும்.
வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.